உங்களோட உறுதி பிரச்சனை முடிஞ்சு, வளவு பிரச்சனை முடிஞ்சுதா? வளவு பிரச்சனை முடிஞ்சு அவர் வந்து சாகுமுறைக்கு இருக்கலாம். மற்றது வந்து உங்களுக்கு இப்போதைக்கு செலவுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் தார், சரியா? இது வந்து கலைவாணன் தந்த பணமாக வச்சுக்கொள்ளுங்க. ஜெர்மனியில் இருக்கிற கலைவாணன் தந்த பணமாக வச்சுக்கொள்ளுங்க. படிப்பு செலவுக்கும் சாப்பாடு செலவுக்குமா வந்து சிவாண்ணா சொல்லிக்கிறாரு, தன்னால் ரெண்டு உதவி செய்கிறேன்னு சொல்லி. அடுத்து அந்த அவர் இன்னும் இன்னும் சொல்லிக்கிறார், நான் அவர் பேர் என்னது மறந்து போயிட்டேன். ரெண்டா இருக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச நம்பர் பேர் என்ன அவர்?
பேர் சொல்லலாம்.
அப்படி என்ன மாதிரி வெள்ளங்கள் தண்ணி அது எப்படி?
அது சொல்லி வேலைன்னா சரியான வெள்ளமும் தண்ணியுமா கிடக்குது.
ஓ, அதை நான் பார்த்தேன், யூடியூப்ல எல்லாம் பார்த்தேன்.
ஆஹ்
அப்ப தொடர்பு எல்லாம் வேணாம், எல்லாம் உங்க எல்லாம் எல்லாம் க- கட்டா இருந்தது. ஒன்றும் எத்தனை அடிச்சு பார்த்தா ஒன்றும் வேலை செய்யல.
அப்ப நீங்க இப்ப வீடியோ எல்லாம் காய்ச்சி கொண்டு இருக்கிறீங்க. அந்த பிள்ளைகளை வீட்டை வந்து வீடியோ எடுத்து கொண்டு இருக்காங்க.
உங்களுக்கு மாதம் மாதம் உங்களுக்கு சாப்பாடு செலவு எல்லாத்தையும் நான் பண்ணுவோம். ஒன்றும் ஜோசியா.
அண்ணா உங்களோட நம்பரை கொடுங்க, நான் பிள்ளை தங்கச்சிட்டு
ஓ, கொடுங்க கொடுங்க, நம்பரை கொடுங்க. மற்றது இது அவங்க வாட்ஸ்அப்ல செய்து கொடுங்க நம்பரை.
வாட்ஸ்அப்ல சேவ் பண்ணி கதைங்க அண்ணா.
இல்ல, உங்களோட உங்களோட வாட்ஸ்அப்ல இருக்கிற தம்பி,
ஓ என்னட்டு இருக்கோ?
அந்த வாட்ஸ்அப்பில் நம்பரே கொடுங்க. அந்த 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 நம்பர் உங்கள்கிட்ட நம்பர் தான், இலங்கை நம்பர் தானே?
ஓ இல்லைங்க, இப்ப நீங்க கதைக்கிற நம்பரை கொடுத்துட்றோம் நீ.
ஓ, கரெக்ட் நம்பர் தான், கரெக்ட் நம்பர் தானோ அதுதானோ, அதான் வாட்ஸ்அப்பில் அவார்டு சொல்லுங்க.
ஓ ஓ
ஒன்று யோசிக்க வாங்க, கொடுங்க வாங்க.
அவ கதைக்கிறா. ஓ
சரிங்க அண்ணா, நன்றி அண்ணா. நீங்க இப்படி சொல்றது ரொம்ப சரியான அண்ணா.
ஆ தங்கச்சி ஒன்றும் ஒன்று அழப்படா தங்கச்சி, அழப்படா தங்கச்சி, தங்கச்சி ஒன்றும் யோசிச்சாங்க. நானே உங்களுக்கு உங்களுக்கு நான் காப்பாற்றுறேன், ஒன்றும் யோசிச்சாங்க. சரிங்களா? நான் காசு உங்களுக்கு மாதம் மாதம் உங்களுக்கு நான் இப்போ கொஞ்சம் காசு நான் போடுவேன் இப்போ.
அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து வெள்ளம் வெள்ளத்தினால பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்துட்டு ஸ்கூல் வழி இருக்கிறாங்க. அப்போ அது ஒரு கிளிப்பாக நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். அதை வந்து ஸ்கூலில் இருக்கிற அந்த குடும்பங்களை அந்த குழந்தைகளை இப்படி இருக்கிறாங்கன்ட்டு போட வேணாம் அப்படி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து உதவி செய்கிறோம், நாங்கள் வந்து இந்த டிஎஸ் ஆஃபீஸால் உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து வீடியோ போடலை. இப்படி உதவி கிடைக்காத பட்சத்தில் நாங்கள் கண்டிப்பாக செய்யணும். அப்போ அதனால் வந்து இந்த வீடியோ நாங்கள் நாளைக்கு இல்லை நாளைக்கு அந்த அவங்க உதவி கேட்குறத இல்லை அந்த மக்கள் ஸ்கூலில் இருக்கிறத பற்றி போடுவோம். இப்போ நிற்கிற இடம் எங்கிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்தி வழியில் ஜீவபுரம் இடத்துல நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு முதல்ல ஒரு ரெண்டு வீடியோக்கு முதல்ல பார்த்துருப்பீங்க. ஒரு ரயில்வே ரெக்கில் தலையை விட்டு தற்கொலை செய்து கொண்ட ஒரு கணவனுடைய மனைவியும் ரெண்டு பிள்ளைகளும் கஷ்டப்படுறத ஒரு வீடியோ ஆக்கி போட்டிருப்பேன், அதை பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் உதவி செய்யறேன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் வந்து உதவி ஒன்றும் கிடைக்கல. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வளவு சம்பந்தமாக வந்து அந்த வளவுக்குரிய ஆளோட கதைச்சுனா அப்போ அவரும் வந்து சொல்லியிருந்தாரு, நாங்கள் வந்து அவங்கள போஸ்ட் பண்ணல, அவங்கள்ட்டையும் வந்து நாங்கள் சொல்லியிருக்கிறோம், என்ன சொல்லியிருக்கிறோம்ட்டு நீங்கள் அவங்கள்ட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்போ அவங்களோட அவரோட ஃபோன் நம்பர் என்கிட்ட இருக்குது, யாருக்கும் தேவைன்னு சொன்னால் நீங்கள் அவரோட நேரடியாக கதைக்கலாம். ஏன்னா அவர் சொன்ன அந்த உறுதிமொழிகள் கூட என்னோட போஸ்ட் ரெக்கார்டில் இருக்குது. இருந்தாலும் அவங்கள்ட்ட என்ன சொல்லியிருக்கிறாரு என்பதை பற்றி கேட்போம். மற்ற வந்து அவங்களுக்கு உதவியும் கிடைச்சிருக்குதுன்னு சொல்லி கேள்விப்பட்டா என்ன உதவி எப்படின்னு சொல்லி கேட்போம். அதோட இன்னும் ஒரு அண்ணா வந்து உதவி செய்கிறேன்னு சொல்லிக்கிறாரு. அவர் வந்து ஜெர்மனில் இருக்கிற கலை அண்ணா கூட உதவி செய்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. அப்போ அந்த உதவி தேவையில்லைன்னு நினைக்கிறேன்டா. உறுதி வளவு எடுக்கிறதுக்கு வந்து ஐயா வந்து அந்த உறுதி வளவு அந்த உறுதி உரியாக்கள் வந்து சாகும் வரைக்கும் இருக்கு இருங்கன்னு சொல்லிக்கிறாங்க. அதனால வந்து அப்போ அதை பற்றி நம்ம பின்னுக்கு கதைப்போம் என்ன. அப்போ வணக்கம், இதை குத்துங்கம்மா.
வணக்கம்.
எங்க பிள்ளைகள் ரெண்டு பேரும்? ஆ ரைட். ஆ ஓ நீங்கள் போங்க, பக்கத்து வீட்டை போயிருங்கம்மா. ஓகே, இப்போ உங்களுக்கு ரெண்டு பிள்ளை என்னம்மா?
ஆ
இப்போ இவங்களை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. இங்கே கிட்ட கிட்ட வாங்க. வணக்கம் தங்கச்சி.
வணக்கம் அண்ணா.
இப்போ என்னன்னு சொன்னால் தங்கச்சிக்கு வந்து உதவி கிடைச்சதா கிடைக்கான்னு தெரியாது. ஒரு ரெண்டு மூணு பேர்ட்ட நம்பர் நம்பிக்கையானங்களை கொடுத்தனாங்க. அதில் வந்து எங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது உதவி கிடைச்சதா என்ன மாதிரி நிலப்பாடு?
ஒரு அண்ணா கால் பண்ணி காய்ச்சாங்க, தங்கச்சி உங்களோட வீடியோ எல்லாம் பார்த்தேன் நாங்கள். நான் இங்கே இன்னும் சம்பளம் எடுக்கலை, எடுத்தா சாப்பாட்டுக்கு உங்களுக்கு உதவி செய்வோம் அப்படின்ற ஒரு அண்ணா காய்ச்சாங்க.
ம்
அவர் லண்டன் சொன்னோம்.
ரெண்டு இருக்கிறோம் என்ன?
ஓ ஓ ஓ ஓ அப்புறம் இன்னொரு அண்ணா எந்த நாடுன்னு சொல்லலை, கால் பண்ணி அக்கௌண்ட் நம்பர் கேட்டாங்க, கொடுத்தேன்.
ஆ ரெண்டு பிள்ளைகள் வச்சு இந்த ஃபோட்டோவில் இருக்கிறாங்க. ஆ மற்றது ம்
கொடுக்க அவரால் ஏண்ட உதவி ஐயாயிரம் ரூபாய் செஞ்சுக்கிறான்.
ம் என்ன சொன்னாரா?
ஓ
எனக்கு ரிசிப்ட் அனுப்புனார், ஐயாயிரம் ரூபா கொடுத்துருக்கேன்னு சொல்லி ரிசிப்ட் அனுப்புனார். சரியா? அப்போ வேற யாரும் உதவி செஞ்சாங்களா?
வேறு இன்னொரு மூன்று அண்ணாக்கள் அன்று நைட்டு வந்து கொஞ்சம் சாப்பாட்டு சாமான், அரிசி, பருப்பு, சீனி, பிஸ்கெட், தேயிலைத்தூள், அவ்வளோ சோயா எல்லாம் தந்து போட்டு போனாங்க.
ம் ம்
பிறகு ஒருவரும் பரவாயில்ல.
என்ன பயந்து பயந்து என்ன என்ன பிரச்சனையா உங்களுக்கு?
இல்லை
இல்லையா? இப்போ உங்களுக்கு சாப்பாட்டுக்கு இப்போ என்ன தந்தாங்களா? என்ன சாப்பிட்றதுக்கு என்ன வசதி இருக்கா இப்போ?
இல்லை இல்லை சாப்பாட்டுக்கு அந்த அவங்க மட்டும்தான், வேறு ஒரு உதவி இல்லை. வேலைக்கும் போனேன் நான், அதையும் விட்டு நிப்பாட்டிட்டாங்க. இப்போ சரியான கஷ்டமாக இருக்கு மாறிய நாடி.
ம் ம்
சாப்பாட்டுக்கு தான், படிப்பு செலவுக்கு சாப்பாட்டுக்கு உதவி செஞ்சுட்டாங்க.
ம் ம் சரி, இப்போ வந்து இந்த வளவை வீடெடுக்கணும்னு சொல்லி ஜெர்மனியில் இருக்கிற கலை அண்ணா வந்து உதவி செய்கிறேன், இந்த மாதிரி நிலப்பாடு அதை கொஞ்சம் ஆய்வு செஞ்சு எடுங்க, அப்படி உண்மையான நிலப்பாடை கொஞ்சம் அறியணும்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அப்போ நானும் வந்து அதை பற்றி அறியணும், அதை பற்றி விளக்கமாக தெரிஞ்சு கொள்ளணும்னு சொல்லி விசாரிச்சேன். நான் விசாரித்த இடத்துல வந்து அந்த உறுதி நீங்கள் ஈடு வச்ச ஆள் இருக்கானே, அவர் அவரோட தொடர்பு கொண்டு கதைக்கும் போது அவர் சொல்லியிருந்தார், நான் வந்து எலும்ப சொல்லலை, எலும்ப அவங்க எலும்ப தேவையில்லை, அவங்க சாக மாட்டேங்க இருக்கட்டும், எப்போ அவங்களுக்கு தனம் பணம் தர முடியுமோ அப்போ தந்துட்டு எடுக்கட்டும் என்று சொல்லி சொன்னவர். உங்கள்கிட்ட அவர் கதைச்சிருக்காராம். என்ன கதைச்சவர், எப்படி கதைச்சவர், என்ன விஷயம் சொல்லுங்க.
அவர் இந்த வீடியோ நேரத்தோட போட்ட வீடியோ பார்த்தவராம். பார்த்துட்டு இந்த உறுதியை நான் மீட்டு தரேன், நான் நிறைய பேரோட கதைச்சேன், நான் என்னால் ஏண்ட உதவியை நான் செய்வேன், உறுதி சாகும் வரைக்கும் நீங்கள் அந்த வளவுக்கு எரிங்க, நான் இப்போ எழும்ப சொல்லலை, நான் என்ன பெரிய நாடு இருந்தல நான் கழிச்சிருக்கேன். அப்படி அவங்க உதவி செஞ்சேன்னா அவங்களோட உறுதியை நான் மீட்டு தருவேன் அப்படி சொன்னார்.
அப்படி சொன்னவரா?
ஓ
அப்போ அப்போ அந்த அந்த அவர் தானே இப்போ அதுக்குரிய உரியாள்.
ஓ
அவர் இப்போ என்ன சொன்னால், அவங்க சா அவங்க வந்து எ- எழும்ப சொல்லலையாம். அவங்க அந்த வீடியோ பார்த்த பிறகு அவங்க சாகும் வரைக்கும் இருக்கட்டும், எப்போ வேணுமோ எப்போ வேணுமென்றாலும் அவங்க பணத்தை தந்து போட்டு மீண்டெடுக்கட்டும். அதுவும் மூன்று லட்சம் ரூபாய் இல்லை இரண்டு லட்சம் ரூபாய் தந்தாங்கன்னு சொன்னால் நாங்கள் அதை கொடுத்துருவோம். அந்த உறுதியை இன்னும் மாற்றி எழுதலையா, இன்னும் அதை உறுதியை மாற்றி எழுதலையா,
அக்ரிமெண்ட்ல சைன் வச்சு எடுத்துருக்கேன்.
அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிச்சிருக்காங்க, அதை மாற்றலையா அந்த உறுதி. சரியா? உறுதி மாற்றலையா, இன்னும் எழுதலை, மாற்றி எழுதலை அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ அது உண்மையா
ஓ
மாற்றலைன்னே? அப்போ சரி ஓகே, ரெண்டு லட்சம் ரூபா தந்தா போதும் அப்படி என்று சொல்லியிருந்தார். அப்போ உங்களுக்கு தெரியும் தானே அவர் காய்ச்சது அப்படி தான் சொன்னார் என்ன?
ஓ ஓ
அப்போ உங்கள்கிட்ட எப்படி சொன்னார்? ரெண்டு லட்சம் ரூபா சொன்னார்.
ஓ
அப்போ எப்போ வேணும்னாலும் தவணை அடிப்படையில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இல்லை மொத்தமாக தந்தாலும் சரி, அவங்க சாகும் வரைக்கும் இருக்கலாம். எப்போ தாராங்களோ அப்போ நாங்கள் அந்த உறுதியை அந்த பிள்ளைக்கு நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அப்போ அவருக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்
அவரும் எந்த உதவி அவரால் செய்யலுமெண்டா செஞ்சு தருவாரா?
செஞ்சு தருவார் என்ன?
ஓ.
ம் ஓகே. அப்போ அவருக்கும் அந்த உதவி செய்கிற மனப்பான்மை இருக்கு, அவர் கதைக்குள்ள விளங்கிச்சு. அப்போ அவருக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மற்றது வந்து இன்னும் ஒரு அண்ணா வந்து உங்களுக்கு உதவி செய்யணும்னு சொன்னார். சரியா? அஹ் மாதாந்தம் நான் என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் ஃபோன் அடிச்சேன்னா அவர் இப்போ திருப்பி அடிச்சிருக்காரு. பாப்போம், ஆன்சர் பண்ணாண்டா கதை என்ன. ஓகே, பார்த்தீங்கன்னா ரெண்டு தரம் கோல் அடிச்சுன்னா ஃபோன் வந்து கோலிங் என்று போகுது. சில வேளை டியூட்டியில் நிற்பார் நினைக்கிறேன். சிவாண்ணா லண்டன்லேருந்து அவர் தான் உங்களுக்கு மாதம் மாதம் ஹெல்ப் பண்ணிட்டு சொன்னார். அவர் அவர் ரிங் கோல் அடிச்சு பார்த்து அடிப்பார். அடிச்சாருன்னு சொன்னால் இன்னும் கேட்கணும். சரியா? கேட்டால் அவர் நம்பர் நான் இப்போ தந்து விட்டு போகிறேன், அவர் கதைச்சு ஆஹ் என்ன செய்யலாம்ன்ட்டு இதை எடுத்துக்கொள்ளுங்க. சரியா? ஓகே. இப்போ வந்து மாதாந்த வருமானத்துக்கு வந்து ஆஹ் இன்னும் ஒரு அண்ணா காய்ச்சிக்காரனே லண்டன்லேருந்து, அவர் வந்து சிவானோட நம்பரையும் தாரேன். அப்போ அவங்க வந்து உங்களுக்கு இது உதவி செஞ்சாங்கன்னு சொன்னால் எனக்கு அறிவிங்க. மற்றது வந்து உங்களோட உறுதி பிரச்சனை முடிஞ்சு, வளவு பிரச்சனை முடிஞ்சு தானே, வளவு பிரச்சனை முடிஞ்சு அவர் வந்து சாகுமுறைக்கு இருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தந்தாலும் பரவாயில்ல, மொத்தமாக தந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு லட்சம் ரூபாய் இப்போ தரீங்களோ அப்போ நீங்கள் மீண்டு ஓடலாம்னு சொல்லிக்கிறீங்க சொல்லியிருக்கிறாருன்னு ரெண்டே சொன்னவர். ரெண்டு பாய்ஸ் ரெக்கார்ட்லாம் அப்படி இருக்குது. சரியா? பாய்ஸ் ரெக்கார்ட் இருக்குது. அப்போ அது ஒரு ஆதாரமாக இருக்கட்டும். சரியா? அதோட வந்து அந்த உறுதியை வந்து இரண்டு மாதத்துக்குள்ளே அவரே அஹ், அதை செஞ்சு கொடுக்குறாராம். அதாவது அந்த பிள்ளைகள்ட்ட பேரில் எழுதி கொடுக்குறேன், கொடுக்க முடியாட்டி நானே அதுக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அவர் இன்னொரு ஆள்கிட்ட வேண்டி தான் அதை கொடுத்தாராம் அந்த பணத்தை. அப்போ அதனால் வந்து அதை எழுதலையாம், அக்ரிமெண்ட் தான் எழுதியிருக்காங்க, அந்த உறுதி மாற்றி எழுதலையாம். அப்ப அந்த அந்த பணத்தை வந்து மீ மீள யார்கிட்டயா வேண்டி கொடுத்துட்டு நான் வந்து அந்த பிள்ளைக்கு அந்த உறுதி அஹ், நான் கொடுக்குறேன் மீண்டும் என்று சொல்லியிருந்தார். அப்போ அவர் செஞ்சாருன்னு சொன்னால் நாங்கள் பார்ப்போம், இரண்டு மாதங்கள் பொறுத்து பார்ப்போம். என்ன, இரண்டு மாதத்துக்கு பிறகு நாங்கள் பார்ப்போம். என்ன, மீண்டு தருவார் நம்பு நம்புறேன். நான் அப்படி தான் காய்ச்சவர், உங்கள்கிட்ட அப்படியே காய்ச்சவர்.
ஓ
அவர் ரெண்டு மாதம் தவணை கேட்டுக்காருன்னு ரெண்டு மாதங்களுக்குள்ளே அவர் செஞ்சு கொடுக்குறாருன்னு சொல்லிக்கிறாரு. ரெண்டு மாதங்களுக்கு பிறகு அவர் செய்யாட்டி நம்ம அதுக்குரிய அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவோம். இப்போ கலை அண்ணாட்டையும் கலை அண்ணா அவர் முழு பேர் வந்து ஜெர்மனில் கலைவாணன் அண்ணா, எஸ் கலைவாணன் அண்ணா, அவர்கிட்டையும் நான் இந்த இது சம்மந்தமாக வந்து நான் சொல்கிறேன், என்ன மாதிரி இப்படி பிரச்சனைன்னு சொல்லி சொல்கிறேன். அப்போ கலைவா கலைவாணன் அண்ணா நீங்களும் பார்த்துருப்பீங்க, பார்ப்பீங்க இந்த வீடியோ நம்புகிறேன். அப்போ உங்களுக்கு வந்து உறுதி பிரச்சனை முடிஞ்சோன்னே ரெண்டு மாதத்துக்கு பார்ப்போம்.
ஓ
பார்த்துட்டு அவர் ஓகே கிளியர் பண்ணி தருவாருண்டா அப்போ அதை வந்து அந்த பிரச்சனை முடியுது. நீங்கள் நீங்கள் உறுதியை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அவங்க எழும்ப சொல்லலையா, அவர் அவர் எழும்ப எழும்ப வேணாம்னு சொல்லிட்டாரு. சரியா? மற்றது வந்து உங்களுக்கு இப்போதைக்கு செலவுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா தாரம். சரியா? இது வந்து கலைவாணன்னா தந்த பணமாக வச்சுக்கொள்ளுங்க. ஜெர்மனில் இருக்கிற கலைவாணன் தந்த பணமாக வச்சுக்கொள்ளுங்க. இதில் வந்து ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா இருக்குது. சரியா? ஏழாயிரத்தி அஞ்சூறுவா இருக்குது. நான் வந்து பேங்கில் போயிட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா எடுத்து கொண்டு தாரேன். சரியா? அதை நான் ஒரு வீடியோ ஆக்கிக்கிறேன். சரியா? இப்போ பேர்ஸுக்குள்ளே இருக்கிறது ஏழாயிரத்தி அஞ்சூறுவா இருக்குது. மற்றது நூறுரூவா ஐநூறுரூவா என்ன இருக்குது. அதை இப்போ போய் எடுத்து கொண்டு தாரேன். அப்போ பத்தாயிரம் ரூபா கலைவாணன் தந்த பணமாக வச்சுக்கொள்ளுங்க. சரியா? இப்போ ஜெர்மனில் இருக்கு.
அந்த உதவியை செஞ்சதுக்கு கலைவாணன் அண்ணாவுக்கு பெரிய உதவி, நன்றி.
ம்
எனக்கு ரெண்டு பிள்ளைகளை என்னையும் பார்த்து உதவி செஞ்சது மிக்க மிக்க பெரிய உதவி, நன்றி.
ம்
மீண்டும் இன்னும் பார்க்குறாக்கள் எனக்கு உதவி செய்யுங்க. என்ற பிள்ளைகளுக்கும் எனக்கும் உதவி செய்யுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ம் சரி அம்மா, ஓகே. ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. இப்போ சிவான் டைம் நமக்கு அதை இன்னொரு அடிச்சு பார்ப்போம். சிவான் என்ன விட கொண்டு சிலவோட கோழிங்கன்னா போகுது. சில டியூட்டில் நிற்கணும். டியூட்டில் இருந்தால் வந்து தூக்க மாட்டாங்க. ரைட், ஓகே, வந்துட்டேன். ஆன்லைன் வந்துட்டேன்.
வணக்கம்
வணக்கம் அண்ணா, வணக்கம். உங்களுக்கு ரெண்டு மூணு அடிச்சுனா என்ன
வணக்கம் வணக்கம். அப்படி என்ன மாதிரி வெள்ளவங்கள் தண்ணி அது அப்படி?
அது சொல்லி வேலைன்னா சரியான வெள்ளமும் தண்ணியுமா கிடக்குது.
ஓ, அதை நான் பார்த்தேன், யூடியூப்ல எல்லாம் பார்த்தேன்.
ஆ
அப்ப தொடர்பு எல்லாம் வேணாம், எல்லாம் உங்க எல்லாம் எல்லாம் கரெக்டா இருந்தது. ஒன்றும் எத்தேக்க அடிச்சு பார்த்தா ஒன்றும் வேலை செய்யல.
அப்ப நீங்க இப்ப வீடியோலாம் காய்ச்சி கொண்டு இருக்கிறீங்க. அந்த பிள்ளைகளை வீட்டை வந்து வீடியோ எடுத்து கொண்டு இருக்கு. அதை அடிச்சு அடிச்சு நான் உங்களுக்கு நேரத்தோட நீங்க தூக்கல.
ஆ சரி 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 கொடுக்க வேண்டிய பாப்போம்.
ஆ கதைங்க, கிட்ட வச்சு கதைங்க
ஹலோ வணக்கம் அண்ணா.
ஹலோ,
கதைங்க.
ஹலோ வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தங்கச்சி, வணக்கம். ஒன்றும் ஜோசியாங்க, நான் ஹெல்ப் பண்ணுவேன், பேச இல்லை. அவ நான் பார்த்த உடனே சரியான கவலையா போச்சு. உன்னை ஹஸ்பண்ட் தான் இதுல மோசம் போனது என்ன?
ஓமோ.
ஆ ரைட் ரைட். ஒன்று ஜோசியாங்க ஜோசியாங்க. நான் ரெகுலராக அவங்களுக்கு மாதம் மாதம் காசு போடுற மாதிரி அடிக்கலாம், ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. நான் நிறைய உதவி செய்தேன். நான் கண்ட முள்ளத்தீவெல்லாம்
ஆ.
ஒன்றும் யோசிக்காங்க. நான் தொடவு அன்றைக்கு கேட்டால் அங்கே இல்லை தானே.
நன்றி சொல்லுங்க
இப்போ மழை வெள்ளம் வந்து பார்த்தா வெள்ளம் அப்போ என்னட்டு தொடவுல நான் போச்சு.
ஓ, நன்றி அண்ணா, நன்றி.
ம்
இந்த உதவியை செஞ்சு தரேன்னா பெரிய ஒரு உதவியா இருக்கு.
ஓகே, ஒன்றும் யோசி அளப்படாது தங்கச்சி, அளப்படாது. வாழ்க்கையில எத்தனையோ இன்ப துன்பம் எல்லாம் பெரும் எல்லாத்தையும் கடக்கத்தான் போகணும். சவா ரெண்டு மணி ஒன்றும் யோசிக்காங்க. இனி உங்களுக்கு உங்களோட ஃபியூச்சர் நல்லா இருக்கும். ஒன்றும் யோசிக்காங்க. நான் நான் உங்களுக்கு மாதம் மாதம் உங்களுக்கு சாப்பாடு செலவு எல்லாத்தையும் நான் பண்ணுவேன். ஒன்றும் யோசிக்காங்க.
அண்ணா. உங்களோட நம்பரை கொடுங்க, நான் பிள்ளை தங்கச்சிட்ட.
சரி. ஓ, கொடுங்க கொடுங்க, நம்பரை கொடுங்க. மற்றது இது அவங்க வாட்ஸ்அப்பில் செய்து கொடுங்க நம்பரை.
ஓ, வாட்ஸ்அப்பில் சேவ் பண்ணி கதைங்க அண்ணா.
இல்லை, உங்களோட உங்களோட வாட்ஸ்அப்பில் இருக்கிற தம்பி,
ஓ, என்னட்டு இருக்கோ?
அந்த வாட்ஸ்அப்பில் நம்பரே கொடுங்க. அந்த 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 நம்பர் உங்க நம்பர் தான், இலங்கை நம்பர் தானே?
ஓ, இல்லைங்க, இப்போ நீங்கள் கதைக்கிற நம்பரை கொடுத்துட்றோம் நீ.
ஓ, கரெக்ட் நம்பர் தான், கரெக்ட் நம்பர் தானோ, அதுதானோ, அதான் வாட்ஸ்அப்பில்.
ஓ ஓ
அவன் சொல்லுங்க, ஒன்று யோசிக்க வாங்க, கொடுங்க வாங்க.
அவ கதைக்கிறா. ஓ
சரிங்க அண்ணா, நன்றி அண்ணா. நீங்கள் இப்படி சொல்கிறது ரொம்ப சரியான அண்ணா.
ஆ தங்கச்சி ஒன்றும் ஒன்று அழப்படா தங்கச்சி, அழப்படா தங்கச்சி. தங்கச்சி ஒன்றும் யோசிச்சாங்க. நானே உங்களுக்கு உங்களுக்கு நான் காப்பாற்றுறேன். ஒன்றும் யோசிச்சாங்க. சரிங்களா? நான் காசு உங்களுக்கு மாதம் மாதம் உங்களுக்கு நான் இப்போ கொஞ்சம் காசு நான் போடுவேன். இப்போ நான் ஏன்னா இப்போ காசு இங்கே அவங்க அஷ்டப்பட்டாங்களே அவங்க அங்கே ஒன்றும் வேலை செய்யத்தானே.
ஓ.
அப்போ அதுக்காக அவங்களுக்கு காசு எடுக்கல. இன்றைக்கு தான் இன்றைக்கு கூட தான் நம்ம காசு எடுப்பாங்க, அனுப்புகிறோம்.
ஆ.
ரெண்டு ஒன்று வெளியே அப்படியே காசு எடுத்து வச்சு பேருந்து காசு போட போட்டு கேட்போம் இல்லை. அதுக்காக அவங்க எடுக்க மாட்டாங்க. இன்றைக்கு தான் கிடைக்கலாம் சண்டே. நான் கொண்டே கொஞ்சம் காசு கொண்டா கொண்டே போட்டு விட்றேன். பிரச்சனை இல்லை. நீங்கள் அக்கௌண்ட் நம்பரையும் போட்டு சரியா?
ஆ.
நீங்கள் ஒன்று செல்வா முதல்ல மிஸ் கால் அடிங்க எனக்கு.
ஆ.
சரிங்களோ? நான் காசு போட்டு விட்றேன், பிரச்சனை இல்லை. கொண்டு அக்கௌண்ட் நம்பரையும் போடுங்க. ஒன்றும் கவலைப்படப்படாது தங்கச்சி, சரிங்களா?
ஆ.
ஒன்றும் யோசியாங்கோ. இனிமேல் உங்களுக்கு உங்களுக்கு உங்களோட மனுஷன் பார்த்த மாதிரி உங்களுக்கு எல்லாம் சாப்பாடுக்கெல்லாம் காசு வரும். ஒன்றும் யோசியாங்க. சரிங்களோ?
ஆ.
சந்தோஷமா இருக்கணும், அழப்படாது. சரிங்களா?
ஆ, சரி அண்ணா, நன்றி அண்ணா. எனக்கு.
ஒன்றும் யோசியாங்க. நான் தங்கச்சி, நான் அன்னைக்கு பார்த்த உடனே அவர் உடனே அடிச்சினாங்க. அவங்க இரவு அடிச்சினான். அவரை கேட்டால் தெரியும் சொல்லுவேன்.
ஓ
நான் இரவு தான் பார்த்தேன். பார்த்த உடனே அடிச்சினான். ம் கொடுங்க அவர்கிட்ட தம்பிட்ட.
சரி அண்ணா, அப்போ நீங்கள்.
ஓ தம்பி, ஓ இவங்க நான் இவங்களை கைவிட மாட்டேன்.
ஆமாண்ணா.
நான் இவங்களுக்கு மாதம் மாதம் ரெகுலராக போகிறது நான் சொல்லித்தேன் பிள்ளைக்கு.
ஆமாம். ம் ம் சரி.
நான் அதை பற்றி யோசிக்க தேவையில்லை. நீங்கள் அவாண்ட ஊரில் மிஸ் வரைக்கும் சொல்லுங்க. மற்றது இது அக்கௌண்ட் நம்பரை போடுங்க.
ஆ, இப்போ நம்பரை போட்டுருங்க சரியா?
சரிங்களா?
நான் நம்பரை தரேன்.
ஓ ஓ மற்ற நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு ஏதாவது போடணும்னு யோசியாங்க, உங்களுக்கும் போட்டு விடுவேன்.
அப்போ டிரெக்டாக போட்டுருங்க. ம் ஆ சரி, நன்றி அண்ணா. சரி சரியா.
சரிங்க சரிங்க, ஓகே.
ம் சரி அண்ணா.
ஒன்றும் தம்பி, நாங்கள்.
ஓ
தம்பி எங்கள்கிட்ட இல்லாட்டியும் கொடுத்தா தம்பி எங்களுக்கு கடவுள் தானா தருவார்.
கண்டிப்பா கண்டிப்பா அண்ணா, கொடுப்பாருக்கு குறைவில்லை.
சத்தியமா நான் தம்பி இப்படி முதல்லாம் இப்படி சில பேர் என்றால் ஒரு பெண்ணையும் கொடுக்க மாட்டான். காசு உள்ளவன் கடைசி மட்டும் கூட காசை விட மாட்டான்.
உண்மைதான் உண்மைதான். ம் உண்மைதான் உண்மைதான்.
உபயோகம் கொண்டு போற மாதிரி தான் அவன் வச்சிருப்பான்.
ம்
நாங்கள் நடுத்தரமா உழைக்கு நடுத்தரமா எல்லாருக்கும் எங்களை மாதிரி தான் மற்ற கொண்டு வாழ்றோம்னு பார்க்கணும். அதான் எங்கிட்ட எங்கிட்ட இது.
உண் உண்மைதான்.
ம்
வீடியோவில் கதைக்கிறீங்கன்னா லாங் டைம் கதைக்க இயலாது. அப்போ நான் அவ கதைப்பா அண்ணா உங்களுக்கு வீடியோவில் கதைக்கிறீங்க லாங் டைம் கதைக்கிறதுக்கு லாங் டைமாக போயிடும்.
ஓகே ஓகே. என்னண்டு
அப்போ
இல்ல வீட்டா வீடியோ கதைக்கலையே இப்போ.
இப்போ வீடியோ பண்ணி கொண்டிருக்கீங்க.
இல்லையே, நான் ஆடியோ கதைக்கிறேன்.
நீங்கள் ஆடியோ கதைக்கிறீங்கன்னா நான் வீடியோ எடுக்க வந்தேன்.
இது வாட்ஸ்அப் கோல் தானே கதைக்கிறேன்.
வாட்ஸ்அப்பில் கதைக்கிறீங்கன்னா நான் இவட்ட இவட நிலைமை என்ன மாதிரின்னு பார்க்குறதுக்கு வீடியோ எடுக்க வந்தேன். நான்
ஆ சரி, வீடியோ வீடியோ எடுத்து போட்டு நாங்கள் போடுகிறேன்.
இப்போ வீடியோ எடுத்து போட்டு போடுவேன். அப்போ அதான் உங்களுக்கு சொன்னேன் நான். ம் ம் சரி அண்ணா, ஓகே, நன்றி அண்ணா.
ஆ சரி சரி, ஓகே ஓகே, சரியா ஓகே. ஆ போட்டு எடுங்க, போட்டு எடுங்க.
ம் சரி அண்ணா, ஓகே அண்ணா, okay, thank you.
Okay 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 okay.
Okay. அப்போ நம்பரை நீங்கள் எழுதுங்க சரியா? நம்பர் தாரன். உங்களோட ஃபோன் இருக்குது தானே?
ஃபோ ஃபோன் நம்பர் அங்கே.
எடுத்து வாங்க. இந்த இருக்குது தானே? இது srilanka நம்பர் தான். ஆனால் வாட்ஸ்அப் இதெல்லாம் ஆன் பண்ணிக்கிறேன் சரியா? விளங்கு தானே என்ன எப்படின்ட்டு?
ஆ
இந்த நம்பர்லாம் வாட்ஸ்அப் இருக்குது. இதில் சேவ் பண்ணி போட்டு வாட்ஸ்அப் அடிச்சுன்னா சரியா? கொண்டாங்க. ஓகே, நான் டயல் பண்ணி தாரேன் number. Plus nine four seven six four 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 zero four. சரியா? ஓகே, இந்த நம்பரு சேவ் பண்ணிங்க சரியா? ஓ ஹலோ, ஓம் சொல்லுங்கள்.
ஹலோ ஓமண்ணா, எங்க நிக்கீங்க?
சந்தி வழி நினைக்கிறேன்.
வீட்டு வரீங்க? நான் லலிதா வைக்கேன்.
ஓம் லலிதா, வாரம் வாரம். ஓம் வாரம் வாரம்.
வந்தா நிக்கீங்க, முன்பட்டுலாம் நிக்கீங்க.
ஓம் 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 வாரம்.
வாங்கல கொஞ்சம் கதைக்கு.
ம் சரி சரி ஓகே. அப்போ சரி, இப்போ இன்னொரு வீட்டில் கூப்பிட்றாங்க பக்கத்தில், போய் பார்ப்போம் சரியானே? அப்போ இந்த நம்பருக்கு நீங்கள் சேவ் பண்ணி இன்னொரு கதைங்க சரியா? சேவ் பண்ணி கதைச்சு பாருங்க. இப்போ சேவ் பண்ணிட்டீங்களா?
இந்த வாட்ஸ்அப் வருது இல்லை, வர
இன்னொரு வாட்ஸ்அப் வரும் இல்லையா?
இந்த வந்து
நான் வந்து வாய்ஸ் கால்.
ஆ இது கதைங்க.
ஹலோ.
ஆ
ஹலோ
ஓ இதான்.
ஆ அண்ணா இதான் நம்பர் அவட.
தங்கச்சியா?
ஓ இதான் அண்ணா நம்பர்.
ஓகே ஓகே, சரி சரி, நன்றி. ஒன்றும் யோசிக்கப்பட அழப்படாத தங்கச்சி. நான் உனக்கு ஒன்று ஒன்று உனக்கு நீ நீ இது முன்னே இருந்ததை விட நல்லா இருக்கும். அப்படிதான் காசு அனுப்ப, நீ நல்லா இருப்ப, ஒன்றும் யோசிக்காது. காணி இருக்கலாம், ஓ காணி என்ன வீட்டுக்காரன் பிரச்சனை இல்லை, ஒன்றும் கவலைப்படாத, சரியா?
சரி அண்ணா, சரி, நன்றி அண்ணா.
ம் ம்
ரெண்டுக்கும் யோசிக்கப்படாது. நீங்கள் வீடியோ எடுத்து போட்டு போடுங்க, கொஞ்சம் வீடியோ பார்ப்போம்.
ம் சரி சரி.
ஆ சரி அண்ணா.
அதில் இருக்க அவங்க மனுஷன்.
ம். என்னண்ணா?
ஹலோ, அதில் அதில் இருக்கிற போட்டோவை கொண்டு மனுஷனை போட்டோன்னு கேட்டேன்.
ஓம் ஓம் ஓம்.
ஆ ரைட் ரைட் ரைட். ஆ ஓகே.
சரி.
வீடியோ எடுத்து முடிஞ்சு எடுத்து.
இல்லை முடியல,
இன்னும் முடியல.
ஆ எடுத்து போட்டு எனக்கு கொடுங்க, நான் அப்புறம் எடுக்கிறேன். ஓகேயா? ஓகே ஓகே.
ஆ சரி, ஆ சரி அண்ணா, சரி.
ம்
உங்கள் அக்கௌண்ட் நம்பரை போட்டீங்களா?
போடுங்க.
இல்லை போடலை, போடுறேன்.
ஆ போடுங்க.
ம் சரி அண்ணா, நன்றி அண்ணா, நன்றி.
ஆ சரி.
ஓகே, அப்புறம் எடுக்க அண்ணா உங்களுக்கு. சரி, அப்போ பாருங்க, அப்போ அவங்களுக்கு வந்து வாழ்வாதார வசதியாக வந்து மாதாந்தம் கொடுப்பனவு கொடுக்கறதுக்கு ஆள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தேன். சரியா? பாரு, நம்பிக்கை செய்வா, நம்பிக்கையான ஆள். சரியா? சிவானா லண்டன்லேருந்து. ஓகே, இப்போ வந்து வளவு வளவு பிரச்சனையும் முடிஞ்சு. சரியா? அப்போ உங்களோட பிரச்சனை முடியுது. சரியா? இந்த முன்னுக்கு பிரவாணம் இறக்குறதுக்கு யாராவது உதவி செய்வாங்கன்னா அதை செய்வோம். அப்போ இதுடன் காணியை முடிச்சு கொண்டு உங்களுக்கு சாப்பாட்டுக்கும் இன்னும் யாரும் உதவி செய்ய போறீங்கன்னு சொன்னால் பெரிய உதவியாக இருக்கும். அதாவது கலை அண்ணா, கலைவாண கலைவாணன் அண்ணா ஜெர்மனியிலேருந்து இந்த பத்தாயிரம் தான் தந்திருக்காரு. அதில் இருபத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறு நான் இப்போ பேங்கில் எடுத்து கொண்டு தரேன். சரியா? ஓகே, அப்போ கண்டிப்பாக நான் தருவேன் இப்போ. சரியா?
சரி அண்ணா, அண்ணா சரி.
அதையும் அதையும் ஒரு வீடியோ எடுத்து போடணுமா? இல்லை, நான் இப்போ ஓகே. அப்போ இத்துடன் காணியை முடிச்சு கொண்டு கலைவாணன் அண்ணாக்கு என்னுடைய நிலைமை உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். அப்போ அதனால் வந்து உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்துருக்குறேன் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.